வணக்கம் நேயர்களே, நாம் இன்று பார்க்க போவது திரு எடப்பாடி பழனிசாமி. திரு பழனிசாமி அவர்கள் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர். இவரை பற்றிய பல விமர்சனங்கள் உண்டு. நாமும் அதை போன்று வாய்வழி விமர்சனங்களை விட்டு செல்வது முறையல்ல. யாரை பற்றி பேசினாலும் அவர்களின் தனித்திறமை, பொதுவான அவர்கள் மக்கள் மீது செலுத்தும் அக்கறைகள், அவர்களின் அரசியல் பார்வைகள் போன்றவற்றை அலசி ஆராய்ந்து தான் பேசுவோம். அப்படி பார்க்கும்போது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல், அவரது கட்சியை வழிநடத்தும் விதம், தற்போது அவர்கள் உள்ள சூழ்நிலை அனைத்தையும் நாம் பார்க்க வேண்டும். பொதுவாக மீம்ஸ்களில் போடுவார்கள், திரு எடப்பாடியார் அவர்கள் தவழ்ந்து வந்து பதவியை பிடித்து விட்டார், உருண்டு வந்து பதவியை பிடித்து விட்டார், நடந்து வந்து பதவியை பிடித்தார் என்று. அது பேச்சுக்கு வேண்டுமானால் சரி, ஆனால் அரசியல் களத்தில் செயலில் காட்டுவதுதான் வெற்றி என நாம் பார்க்க வேண்டும். பொதுவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவில் இருப்பதாக அவரது வரலாறு பார்க்கும்போது நமக்கு தெரிகின்றது. செல்வி ஜெயலலிதா அவர்களின் ஆட்சியில் முக்கிய அமைச்சர் பதவியில் இருந்துள்ளார். பல முக்கிய பொறுப்புகளை வகித்தவர். பல அமைச்சர் பதவியிலும் பல முக்கிய பொறுப்புகளை வகித்தவர். கட்சியிலும் சரி, அரசிலும் சரி. அப்படி இருந்தவர் ஒரு கட்டத்தில் தலைமை இழக்க வேண்டிய நிலை வந்துவிடுகிறது. தலைமை இல்லாத ஒரு சூழல் வருகிறது. அப்படி தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அரசியலை பொறுத்தவரை எங்குமே நீதி, நியாயம், நேர்மை என்பது அரசியலில் கிடையாது. அந்த இடத்தில் இருக்கும் திரு எடப்பாடியார் அதை பயன்படுத்தி கொண்டார், அவ்வளவுதான். அவரை மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். ஏன் சொல்கிறேன் என்றால், 2 தேர்தல்களை சந்தித்து விட்டார் திரு எடப்பாடியார் அவர்கள். 2 தேர்தலிலும் ஆளும் தரப்புக்கும் திரு எடப்பாடியாரின் எதிர்த்தரப்பு அதிமுகவுக்கும் வித்தியாசம் பெரிய அளவில் இல்லை, சிறு பர்சன்டேஜ் தான், சிறு வித்தியாசம்தான் உள்ளது. இந்த அளவிற்கு வாக்கு வாங்கும் அவரது செயல்பாட்டினை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். ஏன் இவ்வாறு கூறுகிறேன் என்றால், அதிமுக என்பது ஒரு ஆலமரத்தை போன்றது. பெரிய அளவில் அதிமுகவிற்கு ஓட்டு வங்கி உண்டு. அப்படி இருந்த அதிமுக செல்வி ஜெயலலிதா அவர்களின் இறப்புக்கு பின்பு ஆலமரம், அந்த ஆலமரத்தில் உள்ள சில விழுதுகள் அடியோடு விலகி கொள்கின்றன. இந்த ஆலமரத்திற்கு நாங்கள் சப்போர்ட் கொடுக்க முடியாது என விலகி கொள்கின்றன. அப்படி விலகியவுடன் இந்த ஆலமரம், அதிமுக ஆலமரம் கீழே விழுந்து விடவில்லை. அதை மீண்டும் நீரூற்றி புதிய கிளைகளை உருவாக்கி அதன் மூலம் பல வேர்களை பூமியில் பாயவிட்டு இன்று இந்த தேர்தலில் இரண்டாம் இடத்தை பிடிக்கும் அளவிற்கு வாக்கு வங்கியை உடையாமல் வைத்து கொண்டது திரு எடப்பாடியாரின் திறமை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அதிமுகவை பொறுத்தவரை முக்கியமான ஆட்கள் என்று சொன்னால் திரு சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவர்கள். ஆனால் அவர்களே அந்த கட்சியை விட்டு விலக்கி வைக்கப்பட்டுள்ளனர், விலகிவிட்டனர், எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். அவர்கள் இல்லாமல் இந்த அளவிற்கு வாக்கு வங்கியை அப்படியே நகர்த்தி கொண்டிருக்கிறார் என்றால் நல்ல ஒரு தலைமை பொறுப்பை நிர்வாகம் செய்கிறார் என்றுதான் பொருள். இல்லை என்றால் எப்படியோ சின்னாபின்னமாக போயிருக்கும். ஆனால் அப்படி போக விடவில்லை திரு எடப்பாடியார் அவர்கள். அவரின் நிர்வாகத்தில் நல்ல முறையில் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த அளவிற்கு அந்த பொறுப்பை இவர் தாக்குப்பிடித்து இருக்கிறார் என்பதே பெரிய ஒரு விஷயம்தான். ஏன் என்றால் எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் அந்த தலைவரின் மகன், தலைவரின் சொந்தக்காரர், தலைவரின் வாரிசு, இப்படித்தான் தமிழக வரலாறில் உள்ளது. இதுதான் முதல் முறை எடப்பாடியார் போன்ற அரசியல் கட்சியில் உள்ள ஒரு அடிமட்ட தொண்டன் அந்த கட்சியில் வளர்ந்து அந்த கட்சிக்கே தலைமை பொறுப்பிற்கு வந்தது இதுதான் முதல் முறை. அதுவும் பல போராட்டங்களை பார்த்து அந்த இடத்தில் இவர் இருக்கிறார் என்றால் இவரை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். மற்ற ஊடகங்கள் போல் பேசிவிட முடியாது. 2026இல் ஆட்சியை பிடிப்பதுதான் இலக்கு எடப்பாடியார் அவர்களுக்கு. வாழ்த்துக்கள், பிடிக்கட்டும். ஆனால் தமிழகத்திற்கு 2026 கடுமையான தேர்தலாக இருக்கும். திமுக கூட்டணி, அஇஅதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, இளைய தளபதி விஜய் டிவிகே, பாரதிய ஜனதா 5 முனை போட்டியா அல்லது 7 முனை போட்டியா என்று நம்மால் கணிக்க முடியவில்லை. நடக்கட்டும், ஜனநாயகம் வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.